ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் உள்ள இந்திய துணை தூதரகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மெல்போர்னில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் நுழைவாயில் பெயர் பலகை மர்ம நபர்களால் வண்ணம் பூசி சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பாக தலைநகர் கான்பெராவில் உள்ள இந்திய தூதரகம் ஆஸ்திரேலிய அதிகாரிகளிடம் கண்டனத்தை பதிவு செய்ததாக கான்பெரா இந்திய தூதரகம் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் தெரிவிக்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவில் அண்மை காலமாக இந்து கோயில்கள் மற்றும் இந்திய தூதரகங்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருப்பது இந்திய ஆஸ்திரேலிய சமூகத்தினரை கவலையில் ஆழ்த்தியுள்ளது.
மத்தியில் ஆளும் பாஜக அரசு வக்பு சட்ட திருத்த மசோதா விவகாரத்தில் நாடகமாடுகிறது என்று திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா குற்றம் சாட்டியுள்ளார். வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராணிப்பேட்டையில் திராவிட நட்பு கழகம் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் ஆ ராசா, திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் சு ப வீரபாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆ ராசா, வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு ரத்து செய்யும் வரை திமுக தொடர்ந்து போராடும் என்று தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.